ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு முக்கியமான இபாதத்தை பார்க்குறோம். ஒவ்வொரு வாரமும் நம்ம நினைவுபடுத்தக்கூடிய ஒரு இபாதத்துன்னு சொல்லலாம். நம்ம கடந்த வாரத்தில் இஸ்முகளை பார்த்தோம். இந்த வாரத்தில் திக்ர்களை பார்க்க போகிறோம். அதே இபாதத்துக்கு, அதாவது வாரத்தில் ஒரு முறையாவது இந்த இபாதத்தை நம்ம செய்து வைத்துக் கொள்ளணும். அது வார கடைசியிலையோ இல்லை வாரத்துடைய ஆரம்ப நாட்கள்லையோ நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் செஞ்சுட்டா போதும், கடந்த ஒரு வாரமாக நம்ம நிறைவேற்றாத கடமைகளை கூட நிறைவேற்றிய நன்மை நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா நம்ம ஒரு வாரத்தை கடந்து வரும்போது எத்தனையோ குறைகளை நம்ம விட்டுருப்போம், எத்தனையோ விஷயங்களை வந்து நம்ம முழுமையாக பண்ணாமல் இருந்திருப்போம். அது எல்லாத்தையும் அந்தந்த வாரம் முடியும் போதே நம்ம பண்ணிட்டோம்னா அடுத்த வாரம் நமக்கு இன்னும் சிறப்பாக அமையும். அதற்கான ஒரு கடமையை நிறைவேற்றக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. இதில் நம்ம மூணு விஷயத்தை ஒவ்வொரு வாரமும் நம்ம செய்யணும். அந்த மூன்று விஷயம்தான் ரொம்பவே முக்கியமாக ஒரு மனிதனிடத்திலிருந்து அல்லாஹ் எதிர்பார்க்குறான். அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்க்கலாம். அந்த விஷயம்தான் அல்லாஹுக்கு நாம் நன்றியோடு இருப்பது. அதாவது கடந்த ஒரு வாரமாக அல்லாஹு நமக்கு எவ்வளவோ நிஹ்மத்துகளை வாழ்க்கையில கொடுத்துட்டான், ஏராளமான நிஹ்மத்துகளை கொடுத்துருக்கான். அதாவது எனக்கு காசு வேணும், ஆனால் எனக்கு காசே இல்லை, கிடைக்கவே இல்லை, நான் தேடினேன் அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அல்லாஹ் உங்களுக்கு காசு கொடுக்காட்டினா கூட உங்களுக்கு கண் பார்வையை கொடுத்துருக்கான், கை கால் சுகத்தை கொடுத்துருக்கான், இருக்கிறக்கு ஒரு வீட்டை கொடுத்துருக்கான். நீங்கள் நினைத்து பாருங்க, பாலஸ்தீன மக்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. நாம் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நடக்கலைன்னா நமக்கு எந்த உதவியுமே கிடைக்காத மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். எனக்கு அல்லாஹ் ஒன்றுமே கொடுக்கல, கடந்த வாரம் ஃபுல்லாக எனக்கு நிம்மதியே இல்லை, கஷ்டம்தான் துன்பம்தான் யார் சொன்னாலும் சரி, அந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் விலக்கி வச்சு மற்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் தாண்டி எவ்வளோ நிஹ்மத்துகள் அல்லாஹிடத்துலேருந்து வந்திருக்குன்னு தெரியும் நமக்கு தெரியும். உங்களுக்கு கடந்த வாரம் ஃபுல்லாக உடம்புல வலி இருந்திருக்கலாம், நோவு இருந்திருக்கலாம். ஆனால் அதை ஒதுக்கி வைத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கை கால் சுகத்தோடு அல்லாஹ் கடந்த வாரம்லாம் நம்மை நடக்க வச்சிருக்கான், நிற்க வச்சிருக்கான், உட்கார வச்சிருக்கான். அதை நினைச்சா கூட நம்ம என்ன பண்ணலாம், நன்றி செலுத்தலாம். எப்பயுமே நபி அவர்கள் வந்து இருக்கக்கூடிய குறைகளை விட்டு இருக்கக்கூடிய நிறைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய அடியார்களை தான் அல்லாஹ் நேசிப்பான். அதனால கடந்த வாரத்துடைய கொடுக்காத நல்லதையும் இல்லை கொடுத்த சோதனையும் மறந்துட்டு கொடுத்துருக்கக்கூடிய நல்லதுக்கு மட்டும் என்ன பண்ணுங்க, நீங்க நன்றியோட வந்து அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். அப்படி நீங்க நன்றி செலுத்தினீங்கன்னா இனி வரக்கூடிய வாரம் முழுவதுமே உங்களுக்கு அல்லாஹ் நிஹ்மத்துகளை அதிகமாக்கி கொடுப்பான். அப்போ முதல்ல நம்ம நன்றி செலுத்துறதா நம்மளுடைய கடமை. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு விஷயம் இருக்கு. முதல்ல நன்றி செலுத்துறதுக்கு நம்ம என்ன ஓதணும்னு பார்த்துக்கலாம். அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துறது அப்படிங்கிறது அல்லாஹுவை புகழ்வதுன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தையிலே சிறந்த வார்த்தை அல்ஹம்துலில்லா. அல்ஹம்துலில்லானா புகழனைத்தும் அல்லாஹ்விற்கேன்னு அர்த்தம். அந்த அல்ஹம்துலில்லாவை நாம் நாற்பது முறை ஓதிக்கொள்ளணும். ஓதிட்டு நம்ம மிச்சம் ரெண்டு இருக்குது, அந்த ரெண்டு திக்ரையும் பார்த்துக்கலாம். இப்போ கையோட ஓதிக்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லா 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 அல்ஹம்துலில்லா, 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 அல்ஹம்துலில்லா. அடுத்து இரண்டாவது விஷயம். இரண்டாவதாக நம்ம என்ன செய்யணும்? நம்ம இஸ்திகஃபார் செய்யணும். அல்லாஹ்விடத்துல நம்ம கடந்த ஒரு வாரமாக செய்த பாவங்களை எல்லாம் நினைத்து மன்னிப்பு கேட்பது தான் சிறந்ததாக இருக்குது. அப்போ நம்மளுடைய எல்லா பாவங்களும் கழிக்கப்பட்டு இனி வரக்கூடிய வாரங்கள் பாவம் இல்லாமல் நம்ம வந்து நல்லடியார்களாக இருப்போம். அப்படி பாவமற்றவர்களுக்கு கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹு கபூல் செய்து வைப்பான். அப்போ நம்ம இஸ்திகஃபார் செய்கிறதுக்காக அஸ்தகுஃபிருல்லா ஓதிக்கலாம். இது ரொம்ப சிறப்புக்குரிய dhikr தான் இஸ்திகஃபார்லே. இப்போ இதை நாற்பது முறை ஓதிக்கோங்க. ஓதிட்டு மூணாவது திக்ரை பார்க்கலாம். அஸ்தகுஃபிருல்லா, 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 அஸ்தகுஃபிருல்லா. அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஓத வேண்டியது அல்லாஹ்விடத்தில் இப்போ மன்னிப்பையும் கேட்டு அதே மாதிரி நன்றியும் செலுத்திட்டோம். இனி நமக்கு என்ன வேணும்? இனி வரக்கூடிய வாரம் நல்லா இருக்கணும். அதில் நமக்கு வந்து கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாமே கபூலாகணும். அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? அல்லாஹுவை வந்து அழைக்கணும். யாரெல்லாம் என் துவாவை கபூல் செய்துவை, நான் என் கடமைகளை எல்லாமே நிறைவேற்றிட்டேன், அதனால் நீ என்னை இந்த வாரம் முழுவதும் எல்லா நல்லதையும் கொடுத்து என்னை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கணும். அப்படி நம்ம வாரத்தை ஆரம்பிக்கும் போதே நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த மாதிரி வந்து துவா செய்யும் போது அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான்? இந்த வாரம் முழுவதும் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை கபூல் செய்து வைப்பான். அதுக்காக நீங்கள் வந்து யா முஜீபு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இஸ்மையை ஓதிக்கோங்க. யா முஜீபுனா துவாவை ஏற்பவன் அர்த்தம். யாரெல்லாம் என்னுடைய துவாவை இந்த வாரமெல்லாம் நீ ஏற்றுக்கோன்னு சொல்லிட்டு இதை வந்து கடைசியாக நீங்கள் நாற்பது முறை ஓதிக்கலாம். யா முஜீபு, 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 யா முஜீபு.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த மூன்றையும் தான் நம்ம ஒவ்வொரு வாரமும் நினைவுபடுத்தி ஓதிக்கொள்ள வேண்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.